நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் வாராகியின் வாழ்த்துக்கள், வாராகியினுடைய நல்லாசிகள். குரு பகவான் இடமாற்றம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு பகவான் இடமாற்றம் அடைகிறார். சாமி அதிச்சாரம்னு சொல்கிறாங்க, பயிற்சின்னு சொல்கிறாங்க, இதை நம்ம எப்படி பார்க்குறது? நீங்கள் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. குரு இடமாற்றம், அவ்வளோதான். பயிற்சின்னு எடுத்துக்குவானா, அதிச்சாரமும் எடுத்துக்குவானா? ஆனால் ஒரு நல்லது நடக்க போகுது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. தைரியமாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டப்படக்கூடிய துன்பமாக இருக்குது சாமி, எனக்கு கஷ்டமாக இருக்குது சாமி, எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, மனசளவில் வெறுத்து போயிருக்கேன் சாமி. அப்படி இல்லையா, ஒரு நல்ல ஃபேமிலி, ஒரு பையன், ஒரு நல்ல ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, நல்ல டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடிய ஃபேமிலி, திடீர்னு வேறு ஏதேனும் ஒரு சிரமங்கள், கஷ்டங்கள், என்கொயரிகள் அந்த மாதிரிலாம் வந்து போச்சு, ரைடு அது மாதிரிலாம் வந்து போச்சு, இல்லை ஒரு மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு பொருள் மிஸ் ஆகிடுச்சு, இல்லை ஏதோ சம்திங் ஏமாற்றங்கள், அப்படிலாம் நிறைய ஒரு ஸ்ட்ரகிளிங்கில் இருக்கீங்க. தைரியமாக இருங்க. நிச்சயமாக இந்த குருவுடைய இடமாற்றம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. நல்லது நடக்கக்கூடிய இடத்தில் குரு வருகிறார். இப்போது இதை ரெண்டு விதமாக நம்ம சொல்லலாம். ஒன்று, இந்த குரு பகவான் கடகராசிக்கு போயிட்டாருன்னா, அதிச்சாரம் பெற்று கடகராசிக்கு போயிட்டாருன்னா, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திரும்பவும் மிதுன ராசிக்கு அவர் வரலை, கடகத்திலேயே தங்கி விடுகிறார். அங்கேயே அடுத்த வருஷம் பயிற்சியும் அடைகிறார். திருக்கணித பிரகாரம்தான் ஒரு 50 நாட்கள், ஒரு டிசம்பர் மாதம் வரலும் மிதுன கடகத்தில் இருந்துட்டு திரும்பவும் ஜனவரி சமயத்தில் எங்கே வந்துடுறாருங்க, மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் குருவுடைய அசைவு. அப்போ இந்த குருவுடைய இடமாற்றம் நல்ல பதவிகளை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறது, நல்ல போஸ்டிங்கை பெற்றுத்தரப்போகிறது. நமக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. நம்ம இடத்துல வாராகி இடத்தில் வரக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அவங்களாம் நம்ம நிறைய கேள்வி வருது இந்த பதவி சம்மந்தப்பட்டது. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, கசட்டட் ஆஃபீஸர்ஸ், அவங்களாம் வந்து நிறைய இந்த போஸ்டிங்கை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க.
அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸோ அல்லது பொலிட்டிக்கலோ பாலிட்டிக்ஸோ சினி ஃபீல்டோ அல்லது ஒரு சேர்மேனு சோஷியல் ஃபீல்டோ, புரியுதுங்களா, சோஷியல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் நீங்கள் பாலிட்டிக்ஸில் இருந்தாலும் சரிதான், ஜாப் இருந்தாலும் சரிதான், நல்ல பதவிகள் உங்களை தேடி வரும். சில பேர் பதவிகளை எதிர்பார்த்து காத்து உட்காந்துருக்கலாம். எனக்கு இந்த பதவி கிடைக்குமா, வெயிட் பண்ணிட்டு இருக்க சாமி, எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கன்சல்டிங் வச்சுக்கலாமா, சாமி எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, இந்த போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் பதவி எதிர்பார்த்தே உட்காந்து அவனுக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் அடிச்சிடும், அவனை தேடி பதவி வந்துடும். சாமி எனக்கு பதவி கிடைச்சி போஸ்டிங் போட்டாங்க சாமி, நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களும் கன்சல்டிங் வருவாங்க. இன்னொரு பக்கம் இந்த போஸ்டிங் இருக்குது சாமி, என்னை எடுக்கிற மாதிரி இருக்குது, நம்ம எப்படியாவது நம்மளை காப்பாற்றணும், இந்த பதவி போயிடக்கூடாது. அப்போ மூன்று விதமாக இந்த பதவிகளை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் எந்த இடத்துல இதை செலக்ட் ஆவீங்க அப்படிங்கிறது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய மாற்றம் ஒரு பெரிய சேஞ்சஸ், லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் தரப்போகுது. சரி, நாம் வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம். நம்மளுடைய ஜோதிடம், நம்மளுடைய கணிப்பு, வாராகியின் வாக்கு, புரியுதுங்களா? அவங்கள அம்பாலிருந்து அவ தான் எல்லா வாக்குறுதிகளையும் எடுத்து கொடுக்குறார். அப்போ நிச்சயமாக நாம் பார்த்துட்டுருக்கோம், அரசாங்கமே ஆனாலும் அரசியல் தலைவர்களானாலும் எவ்வளோ பெரிய நல்ல உயர்ந்த ஜாதகங்கள்லாம் கூட தடுமாறுறாங்க. இப்போது அவங்களால சமாளிக்க முடியல. நல்ல நல்ல ஜாதகம், அரசியல் ஜாதகமாக இருக்கலாம், அதாவது வந்து நம்ம ஏன் நம்ம வைஸ் பிரசிடெண்ட் நம்ம பார்த்தோம், அவங்க வந்து பதவி மாறினாங்க. அப்போ அவங்களுடைய ஜாதகம் அந்த மாதிரி வைஸ் பிரசிடெண்ட் லெவலில், சிஎம் லெவலில் இருக்கக்கூடியவங்களை அவங்களுடைய ஜாதகமே கூட தடுமாறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சனி வக்கரத்திற்கு பிறகு கடந்த ஒரு 6 மாசமாக உயர்ந்த ஜாதகர்கள் எல்லாம் கூட நல்ல ஃபேமிலியாக இருக்கக்கூடியவங்க கூட ஒரு ஹையர் லெவல் ஃபேமிலியாக இருப்பாங்க, டீசெண்டான டிசிப்ளினான ஒரு நல்ல இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதை மிக்க ஒரு குடும்பத்தார்கள் கூட கடந்த ஒரு 6 மாதமாக பிஸ்னஸ் செக்டராக இருக்கலாம், ஜாப் செக்டராக இருக்கலாம், அல்லது அவங்க ஒரு நல்ல செட்டில்டாக இருக்கலாம், அவங்க கூட இப்போ தடுமாறுகிறார்கள். கடந்த ஒரு 6 மாதமாக தடுமாற்றத்தில் இருக்கிறாங்க, மனசு கலக்கத்தில் இருக்காங்க, ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பதில் சொல்லக்கூடிய வகையில் இந்த குருவுடைய அதிசாரம் அமைய போகிறது. கவலை வேண்டாம். அப்போ உங்களுக்கு நல்லது சொல்றதுக்கு தான் இந்த குரு பகவான் வருகிறார். கவலை வேண்டாம் அன்பர்களே, வாருங்கள். உங்களுக்கு இந்த குரு என்ன செய்ய போறாருன்னு 12 ராசிக்கும் தனித்தனியாக நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துலேருந்து சுகஸ்தானத்துக்கு போகிறார், நாலாம் இடத்துக்கு போகிறார். நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களும், ஏன்னா மேஷராசி என்பர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறீங்க லைஃப்பில், ஷேர் மார்க்கெட்டில் நிறைய ஸ்ட்ரகிளிங்கு, இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஏமாந்து போய் நிற்கிறது, இதை விட குரூப்பாக அதை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த குரூப்புக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறது, நிறைய தெஃப்ட்டு, திருட்டு சம்மந்தப்பட்டது, பொருட்களை இழக்கிறது, அல்லது தேவையில்லாத வம்பு வழக்குகள், இல்லை நிறைய நீங்கள் ஒன்று நினச்சி நல்ல நன்மை செய்ய அது உங்களுக்கே அவப்பெயராக அமைந்து விடுவது, ஃபீல்டில் நிறைய போட்டி பொறாமைகள், நிறைய போட்டிகள் வந்து அமையிறது, அந்த போட்டிகள்லேருந்து உங்களை எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறது மாதிரிலாம். அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது லைஃப். இது எப்படி தான் சமாளிக்கிறதுன்னு தெரியல சாமி அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். மெயினாக அந்த share market, stock market, textile field நம்ம நிறைய பார்க்குறோம். மில்லுங்க வச்சு நடத்துறதுலேருந்து ஹோல்சேல் ஷோரூம் வரையிலும் நடுவில் அந்த தறி நெய்கிறவங்க இருக்காங்க, புரோக்கர்ஸ் இருக்காங்க, ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. ஸோ டெக்ஸ்டைல் ஃபீல்டு, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ், நான் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் கோல்டு ஃபீல்டு, நம்மளாம் நினச்சின கோல்டுனா ரொம்ப லாபம் கொடுக்கும்னு அதுலேயும் கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ மேஷராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், குவாரிகள், கனிம வளங்கள், அதே போல் இன்னும் சொல்லப்போனால் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, அதாவது super market, medicals, pharma industry, hospitals, school sectors, education sectors, colleges எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். இப்போது மேஷ ராசிக்கு என்ன ப்ராப்ளம்? ஃபண்டு டிமாண்ட் தான், பண பிரச்சனை. கையில் ஒரு 50 லட்ச ரூபா இருக்குது சாமி, இன்னும் ஒரு 60 லட்ச ரூபா இருந்தால் நான் ஒரு அந்த இடத்த வாங்கிடுவேன், இல்லைனா ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிடுவேன், ஒரு வீடு கட்டிடுவேன். பண பற்றாக்குறை, இது எனக்கு போரலை, இன்னும் கொஞ்சம் வேண்டும், இவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அவங்க கொஸ்டின். அந்த மாதிரி ஃபண்டு டிமாண்ட் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, ஃபண்டு டிமாண்ட் உங்களுக்கு குறையும்.
ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும், இம்ப்ரூவ் ஆகும், ஃப்ளோ இம்ப்ரூவைஸ் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் 50% ரெடியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. எனி ட்ரபுள்ஸ் சார், நம்ம தனித்தனியாக ஒவ்வொருத்தராக சொன்னால் நமக்கு பதிவு போகாது. ஒரே வரியில் சொல்லணும்னா மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய ட்ரபுள்ஸ் அது எனி டிஃப்ரெண்ட்டாக ட்ரபுள்ஸாக கூட இருக்கலாம். நிச்சயமாக அது 50% ரெடியூஸ் ஆகும் கேந்திரஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு. அப்போ இது எனக்கு அப்ளை ஆகுமா சாமி, இது எனக்கு வந்து பலன் தருமா, எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பதில் சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் அது பேசும். ஏன்னா இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு என்ன இப்போ கோச்சாரங்கள் நடக்குது, என்ன நாம யோகம் நடக்குது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இது உங்களுக்கு அப்ளை ஆகுமா, உங்களுக்கு இந்த சக்ஸஸ், இந்த வெற்றி, இந்த சேஞ்சஸ் உங்களுக்கு அப்ளை ஆகுமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஆனால் மேஷராசி பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 80% மேஷராசி என்பவர்களுக்கு நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகளாக இருக்கலாம். அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்த டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எஜுகேஷன் செக்டர், ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, சின்ன திரையை சார்ந்தவர்கள். அப்போது இந்த மாதிரி நீங்கள் எந்த துறையை, பேங்க் செக்டர்ஸு, ஃபினான்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பணங்காசு குடுக்கல் வாங்கல், ட்ரஸ்ட்டு, ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மேஷ ராசி அன்பர்களே இந்த குரு பகவானால் நல்ல முன்னேற்றம் உண்டு. சார் இன்னும் சொல்லப்போனால் ஜாப் செக்டருக்கு ஜாப் செக்யூர் உண்டு. நான் வெளிநாட்டில் இருக்கிற சாமி, நான் இந்த கண்ட்ரியில் இருக்கிறேன், எனக்கு ஜாப் வந்து போயிடுமோ, வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குது, எனக்கு வேலை கண்டினியூ பண்ணலாமா, அல்லது இந்த ஜாபை விட்டுட்டு நான் தைரியமாக வெளியில் வரலாமா, போடான்னு தூக்கி கடாச்சிட்டு அவனை நான் பனிஷ் பண்ணலாமா, ஸோ வெளியில் வந்தால் எனக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருக்குமா, இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய கன்ஃபியூஷன்ஸு, டவுட்ஸு, இல்லை அது ரிலேட்டடாக பதவி சம்மந்தப்பட்ட பயங்கள், எனக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்குமா? இங்கே இருந்தால் ப்ரமோஷன் கிடைக்குமா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கேந்திரம் ஏறுகிறார் சார், குரு வந்து கேந்திரம் ஏறிட்டாருனாக்கா 1 4 7 10 இருந்தாலும் 1 5 9 இருந்தாலும் அவன் கேரண்டியாக சொன்னால் அவன் நல்லா இருப்பான்னு. அப்போ இது யாருக்கு நன்மை என்று கேட்டால் மேஷ ராசிக்கு சிறப்பு. அதே போல் குடும்பம், கணவன் மனைவி, காதலர்கள், கணவன் மனைவி பிரிவு, எத்தனையோ கணவன் மனைவிகளை நம்ம வந்து வாராகி சேர்த்து வச்சுருக்கிறாங்க. மனசார ஆத்மார்த்தமாக விரும்புவாங்க, எனக்கு எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க சாமி, ஒரு அவன் வந்து நம்ம என் பேரிலே என் கணவர் வந்து வசியமாக இருக்கணும், அவர் மனசு பூரா நான் தான் இருக்கணும் அப்படின்லாம் பெண்கள் வந்து கேட்பது உண்டு. இப்போ வசியம் சம்மந்தப்பட்டது. இப்போ ஆண் பெண் உறவுகள், அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குமே ஆனால், டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்குமே ஆனால், கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நிச்சயமாக அந்த ஆண் பெண் உறவு முறைகள் சிறப்பானதாக இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். மெயினாக இரண்டாவது திருமணங்கள் நிறைய நாம் பார்க்குறோம். இப்போ கூட நம்ம இடத்துல வந்தால் ஒரு முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பிராமண குலத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜாக ஒரு கேட்ரிங் சர்வீஸில் எடுத்து ஒரு செகண்ட் மேரேஜ் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம். அதே போல் சைவ பிள்ளையில் ஒரு அம்மா, அவங்களுக்கும் ரெட்டியாரில் ஒரு பெண்ணு, இவங்க எல்லாருக்குமே கூட அழகாக வாராகி நடத்தி கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட வராங்க, வாராகி செஞ்சு கொடுக்குறாங்க, நாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இரண்டாவது திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், முதல் திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். மெயினாக வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு. அன்றைக்கெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் ஃபோன் பண்ணுறாங்க, முன்னாள் அமைச்சர், மேஷ ராசியில் இருக்கிறாங்க, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. உங்களுக்கு சொன்ன ரொம்ப ஃபெமிலியரிட்டியான ஒரு அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறாங்க. தலைமைக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறாங்க, ஆனால் அது அப்படியே சோஷியல் மீடியாவில் மாறி போயிடுது. ஒரு தலைகுனிவு, வீண்பழி அவமானம். அப்புறம் அவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்து பரிகாரங்களை சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20-18 நாட்கள் நம்ம அங்கே தங்கியிருக்கிறோம். விடவே இல்லை, முடிச்சு கொடுத்துட்டு போங்க சாமி நீங்கள் அப்படின்ட்டாங்க. அது மாதிரி தலைகுனிவுகள் மேஷராசி என்பர்களே, வீண்பழி அவமானங்கள் இதெல்லாம் இருக்குமே ஆனால், அல்லது பிளாக் மேஜிக் இதே டவுட்ஸ் இருக்குமே ஆனால், சந்தேகமாக இருக்க சாமி செய்வினை எதாக இருக்குமோ, இல்லை ஏதேனும் சாபங்கள் இருக்குமோ, அதெல்லாம் ஆக்டிவேட் ஆதோ, அந்த மாதிரியான ஏதோ ஒன்று ஆட்டி படைக்குது சாமி நம்மளை. அது மட்டும் தெரியுது. எனக்கு என்ன விஷயம்னு கண்டுபிடிக்க முடியல. செய்வினையா, சாபங்களா, திருஷ்டியா, எதுன்னு தெரியல சாமி, நேரமா, எதுன்னு தெரியல. ஆனால் மேஷராசி சாமி என்னை ஆட்டி படைக்குது. நானும் என்னென்னவோ கோவிலுக்கு போய் பார்க்குறேன், விரதம் இருந்து பார்க்குறேன், அல்லது பரிகாரங்கள் செஞ்சு பார்க்குறேன், என் புத்திக்கு உரியதெல்லாம் நான் செஞ்சு பார்க்குறேன். பட் இது எஃபெக்ட் குறையவே மாட்டேங்குது. கவலையே படாதீர்கள் மேஷ ராசி என்பர்களே, நான் சொன்னது தான் உண்மை. உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதை ஷேர் பண்ணுங்கள். வாராகி உங்களுக்கு தீர்த்து வைப்பாள், வாராகி உங்களை வாழ வைப்பாள், வழிகாட்டுவாள், வழித்துணை வருவாள். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உங்களுக்கு பேசும். இந்த குருவுடைய அதிச்சாரம் மேஷராசிக்கு நன்மை தருகிறது. நன்றி, நமச்சிவாயம்.